வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு கோவிலுக்கு போறீங்க, அங்க இருக்கிற அம்மனே அந்த சாமியோட மிகப்பெரிய பக்தையா இருந்தா எப்படி இருக்கும்? கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான கோவிலை பத்தி தான் விளக்கமா தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஒரு தேவி அவங்களே அந்த பெருமாளோட தீவிரமான பக்தையா ஒரு அடியாரா இருந்தா? இது ஏதோ கற்பனையான கேள்வின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நிஜமாவே நாம பார்க்க போற இந்த திவ்ய தேசத்தோட ஆன்மாவே இதுதான். அதோட தனித்துவமான அடையாளமும் இதுதான். சரி, இந்த ஆச்சரியமான கதை எங்க தொடங்குது? வேற எங்கேயும் இல்ல, நம்ம சோழர்களோட பழம்பெரும் தலைநகரமான உறையூர்ல தான். இங்கதான் வரலாறும் புராணமும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. ஒரு சின்ன சேவலால ஒரு பெரிய மதம் பிடிச்ச யானைய ஜெயிக்க முடியுமா? என்னடா இது சம்பந்தமே இல்லாம கேக்குறேன்னு பாக்குறீங்களா? நம்பவே முடியாத மாதிரி இருக்கிற இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் இந்த ஊரோட பேரே ஒளிஞ்சிருக்கு.
புராண கதை என்ன சொல்லுதுன்னா, இங்க இருந்த ஒரு சேவலுக்கு தெய்வீக சக்தி கிடைச்சிருக்கு. அப்போ அதை தாக்க வந்த ஒரு யானையை எதிர்த்து நின்னு சண்டை போட்டு விரட்டி அடிச்சிருச்சான். அதனாலதான் இந்த புனிதமான இடத்துக்கு திருக்கோழி அப்படின்னு பேர் வந்துச்சு. அதாவது புனிதமான சேவல்னு அர்த்தம்.
சோ உறையூருங்கிறது சும்மா ஒரு ஊர் கிடையாது. அது முற்கால சோழர்களோட பவர் சென்டர், அவங்களோட தலைநகரம். கலையும் சரி வரலாறும் சரி இங்க செழிச்சு வளர்ந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துலதான் நாம பார்க்க போற அந்த தெய்வீக கதை நடக்குது.
இந்த வரலாற்று பின்னணியில தான் நம்ம கதையோட ஹீரோயின் வராங்க. ஆனா அவங்க ஒரு தெய்வமா வரல, ஒரு மர்மமான இளவரசியா வராங்க. அவங்க பேர் தான் கமலவல்லி. கமலவல்லியோட பிறப்பே ரொம்ப அதிசயமானது. கோவில் குளத்துல இருந்து ஒரு தாமரப்பூல இருந்து தான் அவங்க குழந்தையா கிடைச்சாங்க. இத பார்த்த நந்த சோழ மன்னர் இது தனக்கு கிடைச்ச தெய்வீக பரிசுன்னு நினைச்சு அவளை தன்னோட சொந்த மகளாவே வளர்க்க ஆரம்பிச்சாரு. சோழ தேசத்தோட செல்ல இளவரசியா கமலவல்லி வளர்ந்தாங்க.
இப்படி இளவரசியா வளர்ந்துட்டு இருந்த கமலவல்லியோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை வருது. அது ஒரு தெய்வீகமான காதல். ஆனா இது வெறும் காதல் மட்டும் இல்ல, உலகங்களையே கடந்த ஒரு தூய்மையான பக்தி.
சின்ன வயசுல இருந்தே கமலவல்லியோட மனசு முழுக்க ஒரே ஒருத்தர் தான் நிறைஞ்சிருந்தாரு. அவர் யாருன்னு நீங்க இந்நேரம் கணிச்சிருப்பீங்க. ஆமா, நம்ம ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கிற அழகிய ஸ்ரீரங்கநாதர் தான். இங்கதான் இந்த கதையோட அழகே இருக்கு. ஒரு பக்கம் பாருங்க, உறையூர்ல ஒரு மனுஷ இளவரசி, இன்னொரு பக்கம் பூலோக வைகுண்டம்னு சொல்ற ஸ்ரீரங்கத்துல இருக்கிற அந்த பரம்பொருள். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பந்தம் எப்படி சாத்தியமாகும்? இதுதான் பெரிய கேள்வி. ஆனா இந்த சாத்தியமில்லாத பந்தம் ஒரு தெய்வீக திருமணத்துல நிஜமாகுது. ஆமா, அந்த பெருமாளே தம் பக்திய தேடி வராரு. வாங்க, அதை எப்படின்னு பார்க்கலாம். இந்த கோவிலோட மூலவர் பேர் என்ன தெரியுமா? அழகிய மணவாளன், அதாவது அழகான மணமகன். இந்த பேரு எதுக்கு வந்துச்சுன்னு யோசிச்சிங்களா? அதுக்கு காரணம் நாம இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த தெய்வீக காதலும் திருமணமும் தான். ஆமாங்க, ஸ்ரீரங்கநாதரே ஸ்ரீரங்கத்திலிருந்து ஒரு பெரிய ஊர்வலமா உறையூருக்கு வந்து தன்னோட பக்தையான கமலவல்லிய கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதனால இந்த உறையூர் கோவில் அவருக்கு மாப்பிள்ளை வீடு, அதாவது திருமண வீடாவே ஆயிடுச்சு.
சரி, இது வரைக்கும் கதைய கேட்டோம். இப்போதான் விஷயத்துக்கே வரோம். இந்த கதையும் இந்த கோவிலையும் மத்த எல்லா கோவில்கள்ல இருந்தும் தனிச்சு காட்டுற அந்த ஒரு விஷயம் என்ன? வாங்க பார்க்கலாம்.
நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கு இல்லையா? அதுல தாயார், அதாவது அந்த பெருமாளோட தேவி, ஒரு முதன்மை பக்தையா, ஒரு ஆழ்வாரா மதிக்கப்படுற ஒரே ஒரு divyadesam இது மட்டும்தான். நல்ல கவனிங்க, ஒன்னே ஒண்ணுதான். இது வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாத ஒரு தனிச்சிறப்பு. ஏன் அவங்கள முதன்மை பக்தைன்னு சொல்றோம்? அதுக்கு ஆழ்வார்னா யாருன்னு நாம புரிஞ்சுக்கணும். ஆழ்வார்கள்னா யாரு? அவங்க இறைவன் மேல வச்ச தீராத காதலால பக்தியோட உச்சத்துக்கே போய் இறைவனோட ஒன்னா கலந்துட்டவங்க. அவங்க தான் ஆழ்வார்கள்.
அந்த வகையில பார்க்கும்போது இங்க கமலவல்லி தாயார் நமக்கு பக்தி மார்க்கத்தை காட்டுற ஒரு உன்னதமான ஆழ்வாரா போற்றப்படுறாங்க. திருப்பாணாழ்வாரும் இந்த கோவிலோட பெருமைய பாசுரங்கள்ல பாடியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ஸ்ரீரங்கம் கோவிலோட ஒரு சகோதர கோவில் மாதிரி. ரெண்டுக்கும் ஒரு ஆழமான ஆன்மீக தொடர்பு இருக்கு.
சரி, நாம பார்த்த விஷயங்களை எல்லாம் ஒரு தடவை வேகமா பாத்திரலாம். இங்க மூலவர் யாரு? அழகிய மணவாளன். நின்ற கோலத்துல வடக்கு திசைய பார்த்த மாதிரி இருக்காரு. தாயார் உன்னத பக்தையான கமலவல்லி தாயார். அஞ்சு நிலை ராஜகோபுரம், முற்கால சோழர்களோட தலைநகரம்னு வரலாற்று பெருமையும் இந்த கோவிலுக்கு இருக்கு.
கடைசியா ஒரு கேள்வி. ஒரு தெய்வமே பக்தியோட உச்ச வடிவமா இருக்க முடியும்னா அது நமக்கெல்லாம் பக்திங்கிற விஷயத்த பத்தி என்ன சொல்லிக் கொடுக்குது? இறைவனுக்கும் பக்தனுக்கும் உள்ள உறவு உண்மையில என்ன? இந்த கேள்வியோட நான் இந்த விளக்கத்தை முடிக்கிறேன். நீங்க இத பத்தி யோசிச்சு பாருங்க.